ஸ்தோத்திரம். மகிமையான இந்த காலையிலிருந்து இந்த நேரம் வர கண்மணி போல காத்திருக்கிறாருன்னா அது வேற லெவல் பிளஸ்ஸிங். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஊழியம் என்றால் என்ன, எதுக்கு நம்ம பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம்? ஹல்லேலூயா. ஊழியத்தின் வகைகள் என்ன? ஹல்லேலூயா. நம்மை படைத்த தேவனுக்கு நாம் செய்கிற வேலையே ஊழியமாகும். அதுதான் ஊழியம். நம்ம தேவனுக்கு செய்யக்கூடிய பணி தான் ஊழியம். ஆண்டவர் நிமித்தம் மக்களுக்கு நாம் செய்கின்ற சேவை தான் இந்த ஊழியம். ஹல்லேலூயா. உண்மையிலே ஏற்றுக்கொள்ளுகிறதுக்கு அது மக்கள் கடினமாக இருக்கிறார். ஏன்னா மக்களுக்கு அவர் ஒரு டெமோ பீஸாக இருந்தார். இன்னைக்கு அவருக்கு எடுத்துக்காட்டுள்ளவர்களாக நம்ம இருக்கணும். ஏசப்பா சொன்னார், எல்லாம் முடிந்தது, நான் செய்தது காட்டிலும் நீங்கள் அதிகமாகி ஒரு ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம ஊழியத்தை குறித்த காரியங்கள் நம்ம தெரிந்து கொள்ளணும். தெரிந்து அதை நம்ம செயல்படுத்த. தனி ஒரு மனிதனுக்காக செயல்படுவது ஊழியம் இல்லை. ஹல்லேலூயா. ஊழியம் என்பது ஆண்டவருக்காக மனிதர்கள் மத்தியில் செயல்படுவதாகும். ஹல்லேலூயா. சுய விருப்பத்தின்படி செயல்படுவது ஊழியம் அல்ல. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வார்த்தையின்படி செயல்படுவதுதான் ஊழியம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நாட்களில் நம்ம இந்த ஊழியத்தை வாஞ்சியா, ஏக்கமா, தாகமா, விருப்பமா எப்படி செய்கிறோம்? ஹல்லேலூயா. ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்து ஆண்டவருக்காக மனிதனிடம் பேசுவதும் மனிதனுக்காக ஆண்டவரிடம் மன்றாடுவதும் ஊழியமாகும். ஹல்லேலூயா. இந்த ஊழியத்தை நம்ம எப்படி செய்கிறோம்? ஊழியத்தை நாம் தேவனுக்காக செய்கிறோம், மனிதர் மத்தியில் செய்கிறோம். ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய வேலைக்காரர்கள் ஆவார். எல்லாரும் தேவனுக்காக செய்கிறவங்கெல்லாம் ஊழியக்காரர். தேவனே அவர்களுக்கு எஜமானனாக இருக்கிறார். எஜமானிடத்தில் கட்டளையை இமை பிரகாசியாமல் செய்து முடிப்பதன் தான் ஊழியாகும். அல்லையா? அதை நம்ம என்ன இமை பிசகாமல் இருக்கணும். ஹல்லேலூயா. எஜமானனுக்காக நம்ம செய்யக்கூடிய காரியம்தான் ஊழியம். எஜமானனின் கட்டளையை நம்ம செய்யணும். ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு எஜமானனுக்கு கீழே வேலை செய்வதால் உங்கள் விருப்பத்தின்படி ஊழியம் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நம்ம செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஊழியத்தில் எத்தனை வகை இருக்குது, எப்படிப்பட்ட காரியங்கள்? மூன்று நோக்கத்துக்காக புதிய ஏற்பாட்டில் ஊழியங்கள் கட்டமைக்கப்படுகிறது. பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு, சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்கும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசியாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும், போதகராகவும் ஏற்படுத்தியிருக்கிறார். எபேசியர் 4வது அதிகாரம் 12-13 வசனம். ஒன்று, பரிசுத்தவான்களின் சீர்பொருந்தலுக்காக. இரண்டாவது, சுவிசேஷத்தின் ஊழியத்தின் வேலைக்காக. மூன்றாவது, சபையானது பக்தி விருத்தி அடைவதற்கு. இந்த மூன்று வகையும் தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற ஆண்டவர் ஐந்து வகை ஊழியங்களையும் புதிய ஏற்பாட்டின் அவருடைய காலத்தில் உருவாக்கி இருக்கிறார். இவர்கள் பிரதானமாக இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அது என்ன? ஒன்று பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள், ரெண்டாவது தீர்க்கதரிசிகள், மூணாவது சுவிசேஷகர்கள், நாலாவது மேய்ப்பர்கள், ஹல்லேலூயா, ஐந்தாவது போதகர்கள், கடைசியாக ஒப்புரவாக்குகிற ஊழியம். ஹல்லேலூயா. இதை பொறுமையாக நம்ம கற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்கள். ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 5:19 அதென்னவெனில், தேவன் உங்களுடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புரவித்திருக்கிறார். இதுதான் இந்த நம்ம இன்னைக்கு நாட்களில் ஒப்புரவாக்க ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதை கற்றுக்கொள்ளுங்க. ஊழியத்தை செம்மையாக, மேன்மையாக, உத்தமமாக, உண்மையாக நம்ம செயல்படுவோம். ஏசப்பா நம்முடைய தேவைக்கு அவர் பணிவிடை தூதர்களை வைத்து செயல்படுத்துவார். நன்றி, நன்றி, ஸ்தோத்திரம். ஓகே.